Mythri Movie Makers தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude running successfully. Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
மீன லக்னத்துக்காரர்களுக்கு இவர்களுடைய மிகப்பெரிய பலமே செவ்வாதான். 2 குடைவனாகவும் 9 குடைவனாகவும் இருக்கிறார். இந்த செவ்வாய் திசையில இவர்கள் அடையிற சந்தோஷத்தை போல இந்த உலகில் எவரும் அடைஞ்சதில்லை. மீன லக்னத்துக்காரர்களுக்கு 3 8 குடைவனாக சுக்கிரன் விளங்குகிறார். இந்த சுக்கிரன்ற பீரியட்ல படாத பாடுபடுவாங்க. சந்திர திசை இருக்கு பாருங்க மீன லக்னத்துக்காரங்களுக்கு. இதை விட ஒரு சூப்பர் திசை இந்த உலகத்திலே யாரும் கிடையாது. மீன லக்னத்துக்காரர்களுக்கு ஜென்ம எதிரி சூரியன். உங்களுக்கு ரொம்ப மோசமான திசை எதுன்னா 11 12 கூடிய சனியோட திசை. இந்த சனியே பிணியேன்னா இந்த சனியோட திசையில உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீன லக்னத்துக்காரர்களுக்கெல்லாம் எதிர் நீச்சல் அடி, அந்த பாட்டு உங்களுக்காக எழுதப்பட்ட பாட்டு தான். காரணம் என்னன்னா, இந்த மீன் மட்டும்தான் ஒரு வருகின்ற ஆற்று நீரை எதிர்த்து டிராவல் பண்ணக்கூடியது இந்த மீன். இப்போ அந்த மீன ராசிக்காரர்களெல்லாம் எதிர்நீச்சல் அடித்தே பழகியவர்கள். இப்போது ஒரு விஷயம் நண்பர்களே, ஒரு கூகுள் மேப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கூகுள் மேப் சொல்லுகிறது, you are in the right destination. நீ போகும்போது ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து போகணும் அதான் சொல்லுது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து போகாமல் நேராக போயிட்டீங்க. ஒரு வேளை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள், அந்த கூகுள் மேப் உங்களை அறிவு கட்ட முண்டம் நான்சென்ஸ், ஏன் இந்த மாதிரி நேராக போனேன், உன்னை லெஃப்ட் தானே திரும்ப சொன்னேன் அப்படின்னு திட்டியிருந்தா எனக்கு கூகுள் மேப்பே ஆஃப் பண்ணிடுவோம். ஆனால் அந்த கூகுள் மேப் நமக்கு என்ன பண்ணுதுன்னா, நமக்கு ரீடைரக்ட் பண்ணுது, ரீரூட் பண்ணுது. ஒரு ரீல்ஸில் பார்த்தேன் இதை. அது என்ன அது ரீரூட் பண்ணுதுன்னா, நீ ஆனது போயிட்ட, சரி போ, ரெண்டாவது லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்து கட் பண்ணி இங்கே வந்துரு. நமக்கு அந்த பிஸ்னஸ் ரீரூட் பண்ணுதா இல்லையா? அந்த மாதிரி மீனராசிக்கு அந்த மீன லக்னத்துக்காரர்கள் தான் செய்த தவறை தானே திருத்திக் கொள்வார்கள். அதான் அது ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், நெப்போலியன் அவர்கள் வார்த்தை என்று நினைக்கிறேன். நான் எப்பொழுதுமே திட்டமிட்டு எந்த காரியங்களையும் செய்வதில்லை, முதலில் நான் செய்து விடுவேன், பிறகு அதை வெற்றிகரமாக மாற்றுவேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி மீனலக்னத்துக்காரர்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து சர்வசாதாரணம். இவர்களுடைய மிகப்பெரிய பலமே செவ்வாதான். செவ்வா 2 குடைவனாகவும் 9 குடைவனாகவும் இருக்கிறார். இந்த செவ்வாய் திசையில இவர்கள் அடையிற சந்தோஷத்தை போல இந்த உலகில் எவரும் அடைஞ்சதில்லை. காரணம், யாரெல்லாம் செவ்வாயை கை கொண்டிருக்கிறார்களோ, யாரு துலா லக்னத்துக்காரங்களுக்கு இது பொருந்துங்க. ஏன்னா அவங்களுக்கு 2 குடைவன் செவ்வாய். மீன லக்னத்துக்காரங்களுக்கு 2 குடைவன் மேஷம். அந்த மாதிரி துலா லக்னத்துக்காரங்களுக்கும் 2 குடைவன். அப்போ இந்த 2 குடைவன் வந்து செவ்வாயாக இருந்தால், செவ்வாய் தகிட தகிட தைதாதாதா அந்த அந்த ஒரு சீன் வரும் பாருங்க காஷ்மீரால, அந்த மாதிரி ராஜ்நாயக் மாதிரி தான் அந்த செவ்வாலாம். அந்த செவ்வாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேரை எடுத்து அடிக்கக்கூடிய ஒரு பலம் பொருந்தியவர் இந்த செவ்வாய். எத்தனை வறுமை, வா கமான் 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 எல்லாம் லைனாக நில்லு, வரிசை நில்லு, உனக்கு எவ்வளோ தரணும் தான் டிக்கெட், வரிசையாக போ, எல்லாம் ஓடிப்போ அப்படிங்கிற மாதிரி ஒரு செகண்டில் கடனெல்லாம் அடைச்சிருவார். இந்த 2 9 கூடைய இந்த செவ்வாவோட திசை இருக்குது பார்த்தீங்களா? இந்த செவ்வாய் திசை இவர்களுக்கு பொன்னை பொருளை புகழை அள்ளி தருகின்ற ஒரு திசை. செவ்வாய் திசைக்காக வெயிட் பண்ணுங்க மீன லக்னத்துக்காரர்களே. பெரும்பாலும் மீன லக்னத்துக்காரர்களுக்கு காத்து வாக்கில் 2, சில பேர் அதிகாரப்பூர்வமாகவே 2 மனைவி கல்யாணம் பண்ணிப்பாங்க. அல்லது சில பேர் வந்து ஒரு மனைவி இருக்கும்போதே இன்னொருத்தரோட பழகுவாங்க, சம்திங் அந்த மாதிரி. இந்த மீன லக்னத்துக்காரர்களுக்கு, தனுசு லக்னத்துக்காரர்களுக்கு, மிதுன லக்னத்துக்காரர்களுக்கு, கன்னி லக்னத்துக்காரர்களுக்கு முதல் திருமணம் திருப்தி அளிப்பதில்லை. அட்லீஸ்ட் அவங்களுடைய பழைய காதலை நினைச்சாவது அவங்க வாழ்க்கையை கடத்துவாங்களே தவிர இவருடைய வாழ்க்கையில் திருமண வாழ்க்கை பெரும்பாலும் சுகமாக இருப்பதில்லை. இவர்கள் வாழ்வில் 2 பெண்கள் இருக்கிறார்கள். இந்த மீன லக்னத்துக்காரர்களுக்கு 3 8 கூடியவனாக சுக்கிரன் விளங்குகிறார். இந்த சுக்கிரன்ற பீரியட்ல படாத பாடுபடுவாங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொன்ன பாருங்க, தனுசு லக்னத்துக்காரங்களுக்கு எப்படியோ அதே மாதிரி மீன லக்னத்துக்காரங்களுக்கு சுக்கிரன் வரும் பொழுது எல்லா வேலையும் பிடுங்கிட்டு ரோட்ல விட்டுற கதெல்லாம் பார்த்துருக்கேன். இந்த சுக்கிர திசை மட்டும் என்ன செய்யும் என்றால் இவர்களை டோட்டலாக காலி பண்ணுற திசை இந்த சுக்கிர திசை. வேலையை பிடுங்கி, குடும்பத்தை பிடுங்கி, எல்லாத்தையும் பிடுங்கி நடக்க விட்டுருவார், சன்னியாசம் போக வச்சிருவார் இந்த சுக்கிரன். காரணம் என்னன்னா 3 8 குடையவராக இருக்கிறார். 8 குடையவன் குட்டிச்சுவராக்குவான் என்று பெயர். முதல் எனிமி நம்பர் 1 யாரு? சுக்கிரன். இந்த சுக்கிரனுடைய பீரியட். அதனால தான் மீன லக்னத்துக்காரங்களுக்கு பெண்கள் ஆகாது. பெண்களால் மட்டுமே இவர்கள் திரும்ப திரும்ப கெட்ட பேர் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பெண்கள் இவர்களுக்கு ஆப்போசிட் ஜெண்டர் இவர்களுக்கு ஆகாது. காரணம் என்னவென்றால் இவர்களுக்கு அந்த சுக்கிரன் வந்து ப்ராப்ளம். அப்போ மீனராசிக்கார பெண்களுக்கு என்ன ஆகும்? பெண்களுக்கு ஒன்றும் ஆகாது. காரணம் என்னவென்றால் இவர்களுக்கு வெறும் புதன் தான் வேலை செய்ய போகிறாங்க, சுக்கிரன் பெருசாக ஒன்றும் பண்ண போகிறதில்ல. மீனராசிக்கார ஆண்களுக்கு தான் சுக்கிரன் ப்ராப்ளம். பெண்களுக்கு தான் ஒரு ஜாதகத்தில் செவ்வான்னா புருஷன், சுக்கிரன்னா மனைவின்னு அர்த்தம். இப்போ மீன லக்னத்துக்கார ஆண்களுக்கு சுக்கிரன் ப்ராப்ளம். போனஸ் இது எப்படி போனஸ்? இப்போ கும்ப லக்னத்துக்காரங்களுக்கு சொன்னேன்ல போனஸ் என்ன, சுக்கிரனுக்கு 2-3 போஸ்டிங் இருக்குது, அதுவும் சேர்த்து கூட நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மீன லக்னத்துக்கார பெண்களுக்கு இது பொருந்தாது. மீன லக்னத்துக்கார ஆண்களுக்கு சுக்கிரன் ப்ராப்ளம் என்பதால் பெண்களாலேயே ஆபத்து, அவதூறு, விமர்சனம் எல்லாம் ஏற்படும். நீங்கள் அந்த படத்தில் நடிக்கும் பொழுது இது மாதிரி உங்களுக்கும் அந்த நடிகைக்கும் நீங்கள் நிறைய போக்குவரத்தாக பேசி கொண்டீர்களாமே, நான் என்னடா பேசினேன், ஏன்டா இந்த மாதிரி கிளப்பி விட்றீங்க, இந்த மாதிரி மொத்தத்தில் ஆக மொத்தம் நான் வேலை பார்க்கக்கூடாது, இந்த வேலையில் எப்படியாவது எங்கள் இதை இழுத்து விட்டுறணும், ஏதாவது ஒரு பெட்டி கேஸாக போட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த 3 8 குடைவராக செவ்வாய் சுக்கிர பகவான் இருப்பார். ஸ்கின் இஷ்யூஸ், மீன லக்னத்துக்காரங்க பெரும்பாலும் ஸ்கின்னில் வந்து இஷ்யூஸ் வந்துக்கிட்டே இருக்கும். கண்ணு, பல்லு, முடி இதிலெல்லாம் பிரச்சனை வரும். அதே மாதிரி 4 7 கூடிய புதனுடைய திசை இவர்களுக்கு வாழ்க்கையில் சொல்லொன்னா துயரங்களை தந்த ஒரு திசையாக இருக்கும்.
காரணம், இந்த புதன் தான் நரம்பு தளர்ச்சி, ஃபிட்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். மீனலக்னத்துக்காரங்கள் ரொம்ப நர்வஸ் ஆகிடுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்களால தாங்க முடியாது. அந்த நர்வஸ் சிஸ்டம் வந்து பாதிக்கும், ரொம்ப படபடன்னு வந்துடும் அவங்களுக்கு. 4 7 கூடியவர் இந்த புதன், அந்த புத பகவான் இவர்களுக்கு பிரச்சனை மீனலக்னத்துக்காரர்களுக்கு. அப்போ மீனலக்னத்துக்காரர்கள் பெரும்பாலும் புதன் தாய்மாமன் இவர்களுக்கு ஆகாது. பெரும்பாலும் புதன் ப்ராப்ளம் என்பதால் காற்று சம்பந்தப்பட்ட வீசிங் ட்ரபிள்ஸ் இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் நடக்கும். மீனலக்னத்துக்காரர்கள் பெரும்பாலும் இரவு தூங்குவதே இல்லை. மீனலக்னத்துக்காரங்க யாரையாவது எடுத்து பாருங்க, மீனராசிக்காரர்கள் யாராவது எடுத்து பாருங்க, இவங்க நைட்டு தூங்கிட்டாங்கன்னு சொல்லுங்க, உங்களுக்கு நான் சன்மானம் தரேன். கண்டிப்பாக இவங்க நைட்டு தூங்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, ஒரு மீன் எப்படி வந்து இரவெல்லாம் தூங்காமல் ஓடிக்கொண்டே இருக்கிறதோ அதே போல் இவர்கள் 24 மணி நேரம் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எங்கேயாவது இறை கிடைக்குமா, தன் லைஃப்பில் ஒரு பிடிமானம் கிடைக்குமா, தேடிட்டே இருப்பாங்க, தேடிட்டே இருப்பாங்க, தேடிட்டே அதே மாதிரி தேடி கண்டுபிடிச்சி மேலே வந்துடுவாங்க. அந்த மீன் எப்படி வந்து சாப்பிட்டுருச்சோ அது மாதிரி முதலெல்லாம் அப்படி படுத்தே கிடக்கும். அதுக்கு எப்பயாவது தான் இறை வரும். ஆனால் மீன் ஓடிக்கிட்டே இருக்கும். காரணம், அதுக்கு இறை கிடச்சிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ பெரிய சமுத்திரத்துலேயும் அது இறை எடுத்துக்கிட்டே இருக்கும். அதான் அதோட சாமர்த்தியம். ஸோ அந்த மீன் மாதிரி தான் நீங்கள். ஸோ அந்த மீன லக்னத்துக்காரர்களுக்கு இந்த புதனுடைய திசை போன்றது ஒரு மோசமான திசை எதுவும் இல்லை. ஏன்னா மீன லக்னம் அப்படின்னாலே வந்து அவர்களுக்கு புதன் பெரும்பாலும் பேச்சு கூர்மை, பேச்சு இதெல்லாம் தந்துடுவார். ஆனாலும் நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகளை சிறு வயதிலேயே உண்டாக்கி விடுகிறார். 5 கூடையவனாக சந்திரன் இருக்கிறார். இந்த சந்திர திசை இருக்கு பாருங்க மீன லக்னத்துக்காரங்களுக்கு. இதை விட ஒரு சூப்பர் திசை இந்த உலகத்திலே யாரும் கிடையாது. சந்திரன் மட்டும்தான் நண்பர்களே நவகிரகங்களிலே ஒருவனை ராஜாவாக்குறது யாருன்னா சந்திரன் தான். சந்திரன் மட்டும்தான் அந்த பவரை கொண்டவன். அந்த சந்திரன் இவர்களுக்கு யோகாதிபதியாக இருக்கிறார். மீன லக்னத்துக்காரர்களுக்கு ஒரு சந்திர திசையை மறுக்க முடியாத, மறக்க முடியாத திசையாக இருக்கும். என் வாழ்வில் நான் மிகவும் மகிழ்ந்திருந்த அந்த 8, ஆனால் அது வெறும் 8 வருஷம்தான். இந்த 10 வருஷம்தான். இந்த 10 வருஷத்துல தான் நான் நிம்மதியாக இருந்தேன். என் வாழ்க்கையில் நான் ஒரு 10 வருஷத்துல தான் நிம்மதியாக இருந்தேன். முதல்ல 25 வருடம் கல்விச்சாலையில் சென்று விட்டது. அடுத்த 25 வருடம் இந்த உலகத்தில் எப்படி நான் வாழணும்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 25 வருடம் ஆச்சு. அதுக்கு அடுத்த 20 வருடம் நான் என்னங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே ஜனகணமன முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த சந்திர திசை வந்து எங்கே நடுவில் வருதுங்கிறது அவங்கவுங்க வாங்கிட்டு வந்த வரம். சில பேருக்கு கல்வி படிக்கும் போதே வந்துடும். அப்போ தான் அவங்க இங்கேருந்து ரஷ்யாவில் போய் படிப்பாங்க. சம்மந்தமே இல்லாமல் வேற எங்கன்னா இங்கிலாந்தில் போய், லண்டனில் போய் படிப்பாங்க. That was a time and I was in London அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் ஏன் அப்படின்னா சந்திர திசையில் தான் அவங்க என்ஜாய் பண்ணியிருப்பாங்க அந்த 10 வருஷத்தை. ரொம்ப சிலருக்கு தான் வாழ வேண்டிய சரியான வயதில், சொத்து சேர்த்த வேண்டிய வயதில் அது வந்து சேரும் அந்த சந்திர திசை. அந்த பீரியட் தான் வீடு வாங்கியிருப்பாங்க, சொத்து வாங்கியிருப்பாங்க எல்லாம். மீன லக்னத்துக்காரர்களுக்கு ஜென்ம எதிரி சூரியன். இந்த சூரியன் வந்து 6 கூடியவனாக இருந்து எல்லா உஷ்ண சம்பந்தப்பட்ட ரோகங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உடம்பு கொதிச்சுக்கிட்டே இருக்கும். மீன லக்னத்துக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான ஹீட் அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். இந்த ஹிருதயம், மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல ரொம்ப கடுமையாக பாதிக்கும். மீன லக்னத்துக்காரங்க என்னதான் தலைமைத்துவத்தை நீங்கள் மேற்கொண்டாலும் உங்களை தலைவர்னு சொல்லவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் தலைவர் இன்னொருத்தர் தான். அந்த இன்னொரு தலைவர் கீழே தான் நீங்கள் இருப்பீங்க. இது மாதிரிலாம் நடக்கும்.
மீன லக்னத்துக்காரர்களுக்கு 1, 10 கூடிய இந்த குருவினுடைய பீரியட் ரொம்ப அற்புதமான பீரியடு. நல்ல தொழிலில் சிறந்து விளங்கக்கூடிய திசை இந்த 1, 10 கூடியவனோட திசை. உங்களுக்கு ரொம்ப மோசமான திசை எதுனா 11, 12 கூடிய சனியோட திசை. இந்த சனியே பிணியேன்னா இந்த சனியோட திசையில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும், விரயங்கள், தேவையில்லாத அசுப விரயங்கள்லாம் ஏற்படும். நல்லதா சார் போயிட்டு இருந்தது பைக்கு, நான் அப்பயே பார்த்துருக்கணும், இன்சூரன்ஸ் ரினியூ பண்ணல, பிடிச்சி வச்சுட்டாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு செலவு உங்களுக்குன்னே ஒன்று நடக்கும். அந்த பைக்கு ஒரு செலவு வச்சிரும், வண்டி எஃப்சி பண்ணாமே ஓட்டிகிட்டு இருப்பீங்க. நீங்கள் தெரிஞ்சே தப்பு பண்ணுறதெல்லாம் இந்த மீன லக்னத்துக்காரங்களுக்கு நடக்கும். இதெல்லாம் கூடவே இருந்து இந்த உங்களுடைய தெரிஞ்சு கண்டுபிடிச்சி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அப்போ இந்த மீன லக்னத்துக்காரர்களுக்கு எப்போ எந்த திசை, இதுதான் இந்த திசை. அப்போ மீன லக்னத்துக்காரங்களுக்கு புக்தின்னு பார்த்தீங்கன்னா சந்திர திசையில் குரு புக்தி நடந்தால் குருச்சந்திர யோகமும் உண்டாகிறது. அதே நேரத்தில் குழந்தை பிராப்தி உண்டாகிறது. அதே நேரத்தில் சூரிய திசையில் சனி புக்தி சூப்பர், ஹாஸ்பிட்டல் திறந்திருக்கிறது. அடுத்து 2 கூடைய செவ்வாவோட திசையில் 9 கூடைய செவ்வாய் 2 உங்களுடைய 7 கூடைய புதனுடைய பீரியட் வரும்பொழுது வெளிநாட்டிலேருந்து லாபங்கள் வரப்போகுது. எந்த திசையில் பணம் வரும், எந்த திசையில் என் வாழ்வுக்கான அர்த்தம் எது பொருள் என் கண்களில் தெரியும் போன்ற பலவிதமான கேள்விகளுக்கு பதில் வேண்டும் என்றால் கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட நீங்கள் என்னோட பேசலாம். ஃபேமிலி ஜாதகமாக பாருங்கள். நீங்கள், உங்கள் குழந்தை, உங்கள் அப்பா அம்மா எல்லாரோட சேர்ந்து பாருங்கள். தெளிவான விடை என்பது கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் வளர்த்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் வளர்த்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
மைத்ரி மூவி மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude running successfully. Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.